முன்னாள் ஆளுநர் துன் அமாட் ஃபூசிக்கு நன்றி தெரிவிக்கும் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் அன்பளிப்பு விருந்து விழா. சவுதி அரசின் முழு செலவில் பிலிப்பீன்ஸ் நாட்டு சயாமிய இரட்டையர்கள் பிரிக்கப்படுகின்றனர். இது 27 நாடுகளில் இருந்து 147வது இரட்டையர்கள். பூமியை நோக்கி வரும் 1110 அடி ராட்சச விண்கல் அழிவு குறித்து நாசா எச்சரிக்கை. செராஸ் ஹோம்ஸ்டே தங்கும் விடுதியில் 2 சிங்கப்பூரியர்கள் சடலமாக மீட்பு. விடியற்காலை 2:30 மணிக்கு வந்த தொலைபேசி அழைப்பு. இந்தியா தாக்கியதை ஒப்புக்கொண்ட பாகிஸ்தான் பிரதமர். நாடு முழுவதும் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களுக்கு உதவும் வகையில் TEKUN நேஷனல் கடனுதவி திட்டத்தின் கீழ் இதுவரை 10.3 பில்லியன் ரிங்கெட் நிதி அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது 1998ஆம் ஆண்டு TEKUN நேஷனல் அமைக்கப்பட்டதில் இருந்து இவ்வாண்டு வரைக்குமான நிதி ஒதுக்கீடு என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ Ramanan ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். குறு சிறு நடுத்தர வியாபாரிகளின் முன்னேற்றத்திற்காக அந்நிதி வழங்கப்பட்டது. இவ்வாண்டு மட்டுமே இதுவரையில் 252 மில்லியன் ரிங்கேட் கடனுதவி 11,698 தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோருக்கு உகந்த சூழலை, அதுவும் நீடித்த பொருளியல் சூழலை ஏற்படுத்தும் கடப்பாடு தொடரும் என்றார் அவர். சிலாங்கூர் ஷாலாமில் தொழில் முனைவோருக்கான TEKUN நேஷனலின் அடிப்படை பயிற்சி பட்டறையை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் டத்தோஸ்ரீ Ramanan அவ்வாறு கூறினார்.
சமயத்தில் நம்ம பார்த்தோன்னா இந்த ட்ரைனிங்கில் நிறையா வந்து நம்மளை கற்றுக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நம்மளோட டோட்டல் பிஸ்னஸ் ஆப்ரேஷனும் எக்ஸ்பெண்டிச்சர் காஸ்ட் கொஞ்சம் கீழே இருக்கும். So if every segment, every sector நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை வந்து சேவிங்ஸ் நம்மளை எடுக்கலான்னா நம்மளோட பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஏறும். ஸோ பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபிலிட்டி ஏறிச்சுன்னா எப்படி அந்த காசு வந்து நீங்களை வந்து சேவ் பண்ணணும், எப்படி அந்த காசு வந்து நீங்கள் உங்களோட பேலன்ஸ் ஷீட் நீங்கள் பேலன்ஸ் பண்ண போகிறீங்க, எப்படி அந்த காசு பாய்ச்சிட்டு நீங்கள் இன்னும் ஒரு கடை இல்லைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வியாபாரம் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ட்ரைனிங் கிளாஸில் நீங்களை வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து லாஸ்ட் இயர் வந்து நாட்டு பூரா இந்த ட்ரைனிங் கோர்ஸ் வந்து வெறும் 50 தமிழுங்க வந்து வந்திருக்காங்க, அட்டென்ட் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரோக்ராம்க்கு. ஆனால் இன்னைக்கு வந்து ஸ்லாங்கோ விலாயாக மட்டும் வந்து 120 பேர் அட்டென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து it's a very good thing. ஏன்னா நம்ம பார்க்குறோம் மக்கள் வந்து இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க, அவங்களுக்கும் தெரியும் இது வந்து எவ்வளோ முக்கியம், என்ன அவங்கள செய்யலாம், எப்படி அவங்கள வந்து ஒரு பாசிட்டிவ் ப்ராடக்ட் வந்து கிடைக்குது அவங்களுக்கு. இன்னொன்று, இந்த ப்ரோக்ராம் வந்து 100 வெள்ளி தான். அதையும் வந்து நீங்கள் 100 வெள்ளி கட்ட தேவையில்லை. நீங்கள லோன் கிடைச்சோன்னே அந்த லோன்லேருந்து 100 வெள்ளி அவங்கள வெளியாக்குவாங்க. எக்ஸாம்பிள் நம்ம எடுத்தோன்னா இந்த மாதிரியோட காஸ்ட் வந்து அஃப்கோர்ஸ் அது வந்து கொஞ்சம் ஹை லெவல் இன்ஸ்கேனோ இக்மா வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, அஃப்கோர்ஸ் நம்மளோட கமெண்ட்ரியான் கீழே. ஆனால் இந்த காஸ்ட் வந்து இன்ஸ்கேனோ இக்மா ப்ரொவைட் பண்ணுற காஸ்ட் வந்து it goes in the thousands of ringgit. 1000 வெள்ளி, 2000 வெள்ளி, 3000 வெள்ளி, 4000 வெள்ளி வந்து இந்த காஸ்ட்க்கு நீங்கள் கட்டணும். ஸோ இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பேஸில், ஸ்டார்டிங் ஸ்டெப்பில் நம்மள வந்து இந்த காஸ்ட் வந்து வெறும் 100 வெள்ளி கட்டிட்டு நம்மள அட்லீஸ்ட் அந்த பேசிக் பிரின்சிபல் நம்மளை வந்து பழகலாம்.
குறு சிறு நடுத்தர வியாபாரிகளுக்கு TEKUN நேஷனல் வழங்கும் பல்வேறு கடனுதவி வாய்ப்புகள் குறித்த தகவல்கள், அடிப்படை தொழில் முனைவோர் பயிற்சி உள்ளிட்டவை அதில் வழங்கப்பட்டன. பல்வேறு பின்புலங்களை சேர்ந்த 160க்கும் மேற்பட்ட இந்திய தொழில் முனைவோர்கள் அப்பயிற்சி பட்டறையில் பங்கேற்றனர். அக்கருத்தரங்கில் பங்கேற்றவர்களில் சிலர் தாங்கள் அடைந்த நன்மையை வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
TEKUN வந்து ஆல்ரெடி எங்களுக்கு முன்னே தெரியும். ஏன்னா அவங்க மூலியமாக நாங்கள் வந்து இந்த பெனிஃபிட்லாம் இது ட்ரை பண்ணி கிடச்சிருக்கு. ஸோ then இந்த செமினா கூப்பிட்டோன்னே தென் how to manage அந்த காசு அண்ட் then இந்த மார்க்கெட்டிங் இதெல்லாம் வந்து எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறத வச்சு என்ன கற்றுக்கிட்டோன்னா, ஜஸ்ட் லைக் காசு கிடச்சோன்னே நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. ஜஸ்ட் அதை எப்படி கரெக்டாக மேனேஜ் பண்ணணும் அண்ட் then அதை எப்படி இன்னும் க்ரோ பண்ணணும், தென் இப்போது இருக்கிற இந்த ஏரா, இந்த டிஜிட்டல் வேர்ல்டு இதுக்குள்ள வந்து எப்படி இந்த மார்க்கெட்டிங்லாம் செய்யறது அப்படிலாம் சொல்லிட்டு கற்றுக்கிட்டோம்.
Came for this meeting so that our future dealers appointment, we can give a guideline through the TEKUN loans. So actually a lot of Indians வந்து கேஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, லோரி வாங்கி கேஸ் விற்றுட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவாக ரொம்ப பேர் வந்து லைசன்ஸ் இல்லை. They don't have a PD license or borong license or premises and all that. So my company, under our association, we are actually doing this guideline for all the Indian gas sellers or gas business owners. But இந்த TEKUN திட்டம் வந்து actually Dato Sri Ramanan has done it very well. என்னை கேட்டிங்கன்னா டாக்குமெண்டேஷன் is very simple. உங்களுக்கு ஒரு SSM, ஒரு ப்ரெமிசஸ், ஒரு சிம்பிள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் அண்ட் நம்மளோட அசோசியேஷன் மூலிமா நம்ம அந்த டீலர்ஷிப் அப்பாயின்மெண்ட் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுனால we will assist.
நானும் பிஸ்னஸ் வந்து ஒரு 10 இயர்ஸாக செய்கிறேன். எனக்கு மொத மொத வந்து ஹெல்ப் பண்ணது ஒரு சிம்பிள் டாக்குமெண்ட், ஒரு அக்ரிமெண்ட்டை வச்சு ஹெல்ப் பண்ணதுன்னா அது TEKUN தான். நிறைய பேர் சொல்கிறாங்க TEKUN வந்து உதவி செய்யலை உதவி செய்யலைன்னு. பட் ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் எடுத்து கரெக்டான இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான பலனை அனுபவிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்தது வந்து எல்லா நாலேஜ் இருக்குது, இப்போ 10 வருஷம் பிஸ்னஸ் செஞ்சிட்டோம், காசு இருக்குன்னு அந்த மாதிரி ஒரு இல்லாமல் நம்ம வந்து புதுசாக ஏதாவது கற்றுக்கலாம், இல்லை நெட்வொர்க்கிங் பண்ணலாம், இல்லை நிறைய பேரை தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கு வந்து இந்தியன்ஸ் வந்தீங்கன்னா நிறையா விஷயம் இன்னுமே நம்ம பெட்டராக தான் ஆகுமே தவிர வேர்ஸ்ட்டாகவே ஆகாது.
EIP எனும் இந்திய தொழில் முனைவோரின் கரங்களை வலுப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இதுபோன்ற பயிற்சி பட்டறைகள் சிலாங்கூர், கோலாலம்பூர் தொடங்கி நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்றும் டத்தோஸ்ரீ Ramanan கூறினார். பினாங்கு இந்து அறக்கட்டளை வாரியம் முன்னாள் பினாங்கு ஆளுநர் Tun Datuk Seri Utama Ahmad Fuzi bin Haji Abdul ரசாக்கின் சேவையை நினைவு கூறும் வகையில் இரவு உணவு விருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியுள்ளது. துன் தனது பதவிக்காலத்தில் பினாங்கு இந்து அறக்கட்டளை வாரியத்திற்கு வழங்கிய மகத்தான ஆதரவிற்கு நன்றி செலுத்தும் வகையில் இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளில் அதிகரித்த வாரிய வருவாய், மேம்பட்ட கோயில் வேளாண்மை, வலுப்படுத்தப்பட்ட கல்வி முயற்சிகள் மற்றும் நலத்திட்டங்கள் போன்றவற்றை அறப்பணி வாரியத்தின் முக்கிய வளர்ச்சி என அதன் தலைவர் RSN Rayar தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய துன் அமாட் ஃபூசி திறமையான தலைமையின் கீழ் வாரியம் காட்டிய அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். இவ்வேளையில் துன் மற்றும் தோப்புவான் ஆகியோருக்கு பினாங்கு அறப்பணி வாரியம் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இருவருக்கும் நல்லாரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் நீண்ட நிறைவான வாழ்க்கைக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டது.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
செராஸ் தாமான் தேன்தோன் வியூவில் உள்ள ஹோம்ஸ்டே தங்கும் விடுதி ஒன்றில் பாதி அழுகிய நிலையில் 2 சிங்கப்பூரியர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. செக் அவுட் செய்ய வேண்டிய நேரத்தில் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் போகவே தங்கும் விடுதி ஊழியர் அறையில் சென்று பார்த்துள்ளார். அங்கே 43 வயது ஆடவரும் 33 வயது பெண்ணும் சடலமாக கிடந்தனர். அறையில் ஒரு துருப்பிடிக்காத எஃகு பாத்திரத்தில் எச்சங்களை கொண்ட கரியடுப்பு, 2 பெட்டிகளில் இன்னமும் பயன்படுத்தப்படாத கரிகள் மற்றும் கெத்தமீன் போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் ஒரு பொருள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. தவிர குளிரூட்டியும் ஜன்னல்களும் பிளாஸ்டிக் குப்பை பைகள் மற்றும் பிளாஸ்டரால் மூடப்பட்டிருந்தன. சடலங்களில் வெளிக்காயங்கள் எதுவும் காணப்படவில்லை. குற்ற அம்சங்கள் இருந்ததற்கான தடயங்களும் இல்லை என செராஸ் போலீஸ் தலைவர் ஐடில் போல் ஆசான் தெரிவித்தார். இறந்து போனவர்களுக்கு இடையிலான உறவும் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றார் அவர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பாகிஸ்தான் விமானப்படை தளம் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதை அந்நாட்டு பிரதமர் அதிசயமாக வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். நூர்கான் விமானப்படை தளத்தில் இந்தியா பலஸ்டிக் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாக மே 10ஆம் தேதி விடியற்காலை 2:30 மணிக்கு தமக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாக ஷேபாஸ் ஷரீப் கூறினார். இந்தியா ஏவிய ஏவுகணைகளில் ஒன்று நூர்கான் விமானப்படை தளத்திலும் பிற இடங்களிலும் விழுந்ததாக ராணுவ தலைமை தளபதி சைட் அசீம் முனீர் தொலைபேசியில் கூறியதாக இஸ்லாமாபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசியபோது ஷேபாஸ் ஷரீப் தெரிவித்தார். நூர்கான் விமானப்படை தளமானது இஸ்லாமாபாத்துக்கும் ராவல்பிண்டிக்கும் இடையே உள்ள பாகிஸ்தானின் மிக முக்கியமான விமானப்படை தளமாகும். இந்தியாவின் தாக்குதலில் பாகிஸ்தான் விமானப்படை தளம் பெரும் சேதமடைந்திருந்தாலும் அதனை பாகிஸ்தான் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பூசி மெழுகி வந்தது. பாகிஸ்தானின் விமானப்படை தளத்தில் பலத்த சேதம் ஏற்பட்டதை துணைக்கோள புகைப்படங்கள் மூலம் நிரூபித்தும் அந்நாடு மௌனம் காத்து வந்தது. தற்போது அந்நாட்டு பிரதமரே இந்தியாவின் தாக்குதலை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளது கவனத்தை ஈர்த்துள்ளது.
இந்தியா கேட் ஃபர்ஸ்ட் டைமா ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் ஒரு மால் உள்ளுக்கு திறக்கிறோம். இங்க உள்ள கடையோட அமைப்பு வந்து கிரேட் ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் வந்துட்டு மாலுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியான கஸ்டமருக்கு தகுந்தாப்புல உள்ள மெனு டிசைனிங் பண்ணியிருக்கோம். 19ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு மால் எப்போதுமே திறக்கும் போது சாஃப்ட் லான்ச்சிங் செய்கிறோம். ஸோ அதே நேரத்தில் கம்மிங் 25ஆம் தேதி சண்டே 11 மணிக்கு இங்கே வந்து ஒரு பிரம்மாண்டமான கிராண்ட் ஓப்பனிங் செய்கிறோம். எல்லாருமே வந்துட்டு 25ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு இந்த கிராண்ட் ஓப்பனிங்ல எல்லாம் கலந்துக்குங்க.
1110 அடி நீளத்தில் ராட்சச விண்கல் ஒன்று பூமியை நோக்கி பயணிப்பதாக அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா எச்சரித்துள்ளது. எஸ்ட்ராய்ட் 2003 MH4 என்று அழைக்கப்படும் இந்த விண்கல் மே 24ஆம் தேதி பூமிக்கு மிக அருகில் பறந்து செல்லும். பூமியுடன் ஆக நெருக்கத்தில் 6.68 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் அது இருக்கும். அளவில் மிகப்பெரியதென்பதால் இதனை அபாயகரமான விண்கல் என்றும் நாசா அழைக்கிறது. 492 அடி நீளத்தை மீறும் எந்த ஒரு விண்கல்லும் அபாயகரமான பொருள் என நாசா வகைப்படுத்தியுள்ளது. ஆக இந்த எரிக்கல் பூமியின் மீது மோதினால் மிகப்பெரிய அழிவு ஏற்படலாம். ஆனால் அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவே. காரணம், பூமியை விண்கல் நெருங்கும் போது அதன் அளவு குறைந்து சிறிய துகள்களாக மாறவே அதிக வாய்ப்பிருப்பதாக நாசா கூறுகிறது. என்றாலும் இந்த விண்வெளி பாறையின் சாத்தியமான தாக்கம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். எனவே பூமிக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய எந்த சிறுகோள்கள் மீது விழிப்புடன் இருக்கவும் அவற்றுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கவும் நாசா திட்டமிட்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ தொடங்குகிறது 4 ஜூன் தொடக்கம் 8 ஜூன் வரை. KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில் இதுவரை இல்லாத அதிரடி கலெக்ஷன்ஸோடு ஷாப்பிங் மேளா தொடங்குகிறது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
பிலிப்பீன்ஸ் நாட்டை சேர்ந்த சயாமிய இரட்டையர்களை பிரிக்கும் அறுவை சிகிச்சைக்கான மொத்த செலவையும் சவுதி அரேபிய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மணிலாவில் உள்ள சவுதி தூதரகம் நேற்று அதனை உறுதிப்படுத்தியது. இதையடுத்து கிளி மற்றும் மோரிஸ் என்மிசா சயாமிய இரட்டை சகோதரிகள் இன்று சவுதி தலைநகர் ரியாத் புறப்படுகின்றனர். அங்குள்ள மன்னர் அப்துல் அசீஸ் மருத்துவ மையத்தில் இருவரும் பிரத்யேக சிகிச்சை பெறுவர். சவுதி மன்னர் சல்மானை புரவலராக கொண்ட மனிதநேய திட்டத்தின் கீழ் பிரிக்கப்படவிருக்கும் பிலிப்பீன்ஸ் நாட்டின் மூன்றாவது சயாமிய இரட்டையர்கள் இவர்களாவர். முன்னதாக அச்சகோதரிகள் தங்களது பெற்றோருடன் சவுதி தூதரை மரியாதை நிமித்தம் சென்று கண்டனர். சவுதி அரசுக்கு அவர்களின் தாயும் தந்தையும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நல்லுறவை இந்த அறுவை சிகிச்சை பிரதிபலிப்பதாக தூதரகமும் கூறியது. சவுதி அரேபிய அரசாங்கத்தின் இந்த சயாமிய இரட்டையர் பிரிப்பு திட்டம் 1990இல் அறிமுகம் கண்டதில் இருந்து இதுவரை 27 நாடுகளை 146 சயாமிய இரட்டையர்களை பிரிக்கும் அறுவை சிகிச்சை உதவியுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஹாலிவுட்டின் உலக புகழ்பெற்ற அதிரடி சாகச நடிகரான டாம் குரூஸ் மிஷன்ஸ் இம்பாசிபிள் படத்தின் 8ஆம் பாகமான the final reckoning படப்பிடிப்பில் மரணத்தின் விளிம்பை தொட்டு வந்துள்ளார். 2025 கேன்ஸ் திரைப்பட விழாவில் பேசிய போது படத்தின் இயக்குனர் கிறிஸ்டபர் மெக்கோரி இந்த அதிர்ச்சி தகவலை பகிர்ந்து கொண்டார். தென்னாப்பிரிக்காவில் சாகச விமான காட்சியை படமாக்கும் போது விமானத்தின் இறக்கையிலேயே டாம் குரூஸ் மயங்கிவிட்டார். தனியாளாக அவர் அவ்விமானத்தை ஓட்டுவது போன்ற காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது சுமார் 22 நிமிடங்களுக்கு அவர் விமானத்தின் காக்பீட்டுக்கு வெளியே இருந்தார். இது அனுமதிக்கப்பட்ட பாதுகாப்பு வரையறையை விட 10 நிமிடங்கள் அதிகமாகும். காட்சியோடு ஒன்றி போனதால் தனது முழு ஆற்றலையும் தெம்பையும் தோம் வெளிப்படுத்தினார். இதில் உடல் சோர்வுற்று எழுந்திருக்க முடியாமல் விமானத்தின் இறக்கையிலேயே அவர் படுத்து கிடந்தார். கைகள் அந்தரத்தில் தொங்கியபடி இருந்ததால் அவர் சுயநினைவோடு இருக்கிறாரா இல்லையா என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை. போதாத குறைக்கு விமானத்தில் வெறும் 6 நிமிடங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவிலேயே எரிபொருள் இருந்தது.
இதனால் நாங்கள் கலங்கிதான் போனோம். ஆனால் சிறிது நேரத்தில் அவரின் உடல் அசைவதைக் கண்டதும் எங்களுக்கு போன உயிர் திரும்பி வந்தது போல் இருந்தது. என்னத்தான் பயிற்சி பெற்ற சாகச விமானியாக இருந்தாலும் 62 வயதில் டாம் குரூஸ் ஒருவரை தவிர இந்த மயிர்கூச்செறியும் சாகசத்தை உலகில் வேறெவராலும் செய்திருக்க முடியாது என பார்வையாளர்களின் பெரும் கைத்தட்டலுக்கு மத்தியில் மெக்கூரி குறிப்பிட்டார். அதிரடி சாகச உளவு பேதா படமான இந்த Mission Impossible the Final Reckoning இன்று முதல் நாடு முழுவதும் திரைக்கு வருகிறது.